அனைவருக்கும் வணக்கம். இந்த திருவள்ளூரில் தமிழக வெற்றிக் கழகம் வந்து இலவச உணவு கொடுக்குறதா சொல்லிட்டு ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம். அதை வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க வந்து அதை வந்து இப்போலாம் நீங்கள் உணவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். இந்த உணவு, அதாவது இலவச வந்து நான் வந்து உணவு இல்லாதவர்களுக்கு வந்து நான் வந்து இலவச உணவு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த உணவு கொடுக்குறத பார்த்தீங்க அப்படின்னா, நான் இது விஜயோட அக்கௌண்ட்லேருந்து இந்த பணம் வந்துச்சா, இல்லை புஷி ஆனந்தாவோட அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு பணம் வந்துச்சா, இந்த மாதிரி உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க அக்கௌண்ட்லேருந்து பணம் உங்களுக்கு வந்து அனுப்பிவிட்டாங்களா, இல்லை அவங்க மூலியமாக உங்களுக்கு பணம் வந்து இந்த உதவி செய்கிறீங்களா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. இங்கே உள்ள அந்த மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ இங்கே உள்ள இளைஞர் அமைப்பாளர்களோ இங்கே உள்ள ஒரு அந்த ஒரு 20 பேர் 30 பேர் சேர்ந்து தான் இந்த உணவு வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த 20 பேர் சேர்ந்து ஒரு உணவை கொடுக்கும் போகிற இதுக்கு பேர் தாங்க திரள் நிதி. அதாவது ஒரு கட்சியோட உறுப்பினர்கள் தங்களுக்குள்ள அந்த உறுப்பினர்களை வந்து கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு என்னால் ஒரு 1000 ரூபா கொடுக்க முடியும், 2000 கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் முடிந்த அளவுக்கு உதவி செஞ்சு அதை ஒரு மக்களுக்கு ஒரு பயனுள்ளதாக செய்கிறாங்க பாருங்கள். அதுக்கு பேர் தான் திரள் நிதி. சரிங்களா? நீங்கள் திரள் நிதி திரள் நிதினா நீங்கள் வேறு என்னமோ மக்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் வாங்குறது மட்டும் திரள் நிதி கிடையாதுங்க. ஒரு கட்சியை வளர்க்குறதுக்கு அந்த கட்சியோட உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து ஒரு பணம் போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் திரள் நிதி. நீங்கள் திரள்நிதி திருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நாம் தமிழ் கட்சி உறுப்பினர்கள்னு சொல்லிட்டு மற்ற கட்சிக்காரங்க என்ன செய்றீங்கன்னா திரள்நிதி திருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு கேலி கூத்த நினைக்கிறீங்க. இதுக்கு பேர் தான் திரள்நிதி. எங்கே நீங்கள் இந்த உணவு கொடுத்துன்னு சொல்கிறீங்களே, அந்த அக்கௌண்ட்டு தானே விஜய் அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்துச்சான்னு சொல்லி வெளிப்படையாக நீங்கள் வெளியிடுங்களேன், வெளியிட மாட்டீங்க. அப்போ அந்த கட்சியோட 4 உறுப்பினர்கள் சேர்ந்து என்ன செஞ்சீங்க அப்படின்னா அந்த உணவத்தை வந்து நீங்கள் நடத்துவீங்க. சரிங்க? அப்போ அது போகிற போக்கில் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு எந்த கட்சியும் சாராதவங்க என்ன செய்வாங்கன்னா, நல்லது செய்கிறீங்களே, இந்தாங்க கூட ஒரு 500 வச்சுக்கோங்க, இதை இன்னும் கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க பாருங்க. அப்போ அந்த நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்க பணம், அதை நீங்கள் வாங்கி மேற்கொண்டு ஒரு 10 பேர்த்துக்கு உணவு கொடுக்குற பாருங்க, அதுக்கு பேர் தான் திரள்நிதி. சரிங்களா? திரள்நிதி இல்லாமல் இங்கே வந்து எந்த ஒரு கட்சியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளராது. ஒரு நல்லது ஒரு முன்னெடுக்கும் போது அதை கண்டிப்பாக வந்து ஒரு பணம் வந்து உள்ள சூழ்நிலைக்கு வந்து அரசியலுக்கு ஒரு முக்கிய வந்து ஒரு ஒரு பொருளாக இருக்கிறது பணம். இப்போ நீங்களே விக்கிரவாண்டி தேர்தல் விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு நடத்துனீங்க, அதோட மதுரையில் ஒரு மாநாடு நடத்துனீங்க. அப்போ இந்த மாநாடு நடத்தும் போது உங்களுக்கு அந்த பணம் வந்து விஜய் அக்கௌண்ட்லேருந்து அந்த பணம் டெபிட் ஆச்சா நீங்கள் சொல்லுங்கள்? இல்லை விஜய் தான் இந்த ஒரு அந்த மீட்டிங் போடுறதுக்கு, அங்கே பந்தல் போடுறதுக்கு, அங்கே உள்ள எலக்ட்ரிசிட்டிக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது பாருங்கள். அப்போ அந்த அதுக்குலாம் யாருன்னா விஜய் தான் காசு கொடுத்தாருன்னா அது அக்கௌண்ட்டை வெளியிடுங்க. இங்கே விஜய் அக்கௌண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 10 கோடி கொடுத்துருக்கான், இதுக்கு ஒரு 20 கோடி கொடுத்துருக்கான், இதுக்கு ஒரு 5 கோடி கொடுத்துருக்கான், இந்த சேர் வாடகைக்கும் நாங்கள் ஒரு 10 லட்சம் கொடுத்துருக்கான் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். சொல்லி ஒரு வெளிப்படையான அறிக்கை வெளியிடுங்க. அப்போனா இதுக்கு வந்து விஜய் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்காண்டி செலவழிக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அதை தவிர்த்து ஒரு புஸ்ஸி ஆனந்தோ இல்லை ஆதவ அர்ஜுனாவோ இல்லை அங்கே மாவட்ட செயலாளர்களோ ஒரு ஒன்றிய செயலாளர்களோ தன்னால் முடிந்த உதவியை ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்து அந்த மாநாடு நடத்திக்கிட்டு அதுக்கு பேர் தான் திரள் நிதி. சரிங்களா? இல்லை ஒரு எந்த அந்த அந்த தமிழ் வெற்றியத்தை சாராதவங்க என்ன செய்வாங்கன்னா, திரு விஜய் வந்தால் அந்த ஆட்சி நல்லா இருக்குன்னு அதனால் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கோ அல்லது விஜய்க்கோ அதாவது அந்த தமிழ் வெற்றிகள் நடத்துகிற மாநாடுக்கோ ஒரு பணம் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு பேர் தான் திரள் நிதி. நீங்கள் திரள் நிதினா வேறு எதுவும் நினச்சிக்கிறாங்க. நீங்கள் ஒரு உண்டியில் போட்டு பணம் போட மட்டும் திரள் நிதி இல்லை. இந்த கட்சியை வளரணும், நம்ம அந்த கட்சியில் இல்லை கட்சியில் இருக்கோம் இல்லை, ஆனால் இந்த கட்சி வளர்றதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதவி செய்கிறாங்க, அதுக்கு பேர் தான் திரள் நிதி. அப்போ நீங்கள் விக்கிரவாண்டியிலையோ இல்லை இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிட்டு நீங்கள் வந்து மக்கள் சந்திப்புன்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்துனீங்களே, அதுக்கெல்லாம் யார் என்ன விஜய் மட்டும்தான் செலவழிச்சாரா? ஏதோ மாவட்ட செயலாளர் வந்து செலவழிக்கிறியா? நீங்களாம் சேர்ந்து ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்களே, ஒரு 1000 ரூபா 500 ரூபா சேர்ந்து நம்ம விஜய் வராரு அவருக்கு நம்ம கொடி கட்டணும், நம்ம ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கணும், ஒரு பேனர் வைக்கணும்னு சொல்லிட்டு 10 பேர் போட்டா போட்டு அந்த கட்சியை வளர்ச்சிக்கு பயன்படுத்துறீங்க பாருங்க, அதுக்கு பேர் தான் திரள் நிதி. நீங்கள் வந்து ஃப்ளெக்ஸ் பேனராக பல லட்சத்துக்கு வைக்கிறீங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி சாரங்க வந்து நாங்கள் அந்த கட்சியை வந்து என்ன அப்படின்னா ஃப்ளெக்ஸுக்கோ நம்ம ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணாமல் ஒரு கட்சி நிகழ்வு நடத்துறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இப்போ ரெண்டுமே ஒரே ஒரு இது. நீங்கள் திரள்நிதி திரள்நிதி சொல்லி அசிங்கப்படுத்துறது. நீங்கள் இந்த மாதிரி உதவிகள்லாம் நீங்கள் விஜய்கிட்ட பணம் வாங்கி இந்த உதவி செஞ்சீங்கன்னா அதுக்கு பேர் திரள்நிதி கிடையாது. இது விஜய் வந்து தன் கட்சிக்காக தன் பணத்தை செலவழிக்கிறார். நீங்கள் ஒரு பணம் போட்டு அந்த கட்சியை வளர்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சியை வந்து வளரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பேர் தான் திரள்நிதி. ஓகே, நீங்களாக இருக்கலாம் அல்லது கட்சி சாராதவங்க இருக்கலாம். அப்போ அதுக்கு பேர் தான் திரள்நிதி. நீங்கள் திரள்நிதினா வேறு ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். சரிங்களா? இப்போதைக்கு விஜயே இருக்காருன்னு வச்சுக்கிங்களேன், விஜய் கிட்டத்தட்ட 200-250 கோடி பணம் வாங்குறான்னு சொல்கிறீங்க. கடைசி ஒரு 10 படத்தை எடுத்துக்கிட்டால் கூட 200 கோடி சம்பளம் வாங்கியிருந்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி அவர் சம்பாதிச்சிருப்பார் இல்லைங்களா? ஏறுமா நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ நான் இப்போதைக்கு பதிவு பண்ணுறேன். ஆனால் கிட்டத்தட்ட எலெக்ஷன் நாமினல் தாக்கல் பண்ணும்போது விஜய் தன் சொத்து கணக்கை ஒரு 500 கோடிக்கு மேலே காட்ட மாட்டார். ஏன் 100 கோடி அல்லது 200 கோடி மேலே தனக்கு சொத்து இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலெக்ஷனில் அந்த பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யும்போது என்ன செய்வாங்கன்னா 200 கோடிக்கு மேலே தன் கணக்கே காட்ட மாட்டார். அப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க 200 கோடிக்கு மேலே அவர் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு. ஆனால் அவரோட ஆண்டு வருமானமாக அவர் அக்கௌண்ட் அவருடைய அந்த பேங்க் பேலன்ஸ் இருப்பு தொகையே 100 கோடி 200 கோடிக்கு மேலே தன்னுடைய பிரமாண பத்திரம் சொல்லி தாக்கல் செய்வாங்க, சொத்து வழக்கெல்லாம் தாக்கல் செய்வாங்க எலெக்ஷனுக்கு. அப்போதைக்கு என்ன பாருங்கள், அவர் 200 கோடிக்கு மேலே தன்னுடைய இதை காமிக்க மாட்டார். சரிங்க? நீங்கள் திரைநிதி கேலப்படுத்தாதீங்க. திரள்நிதி இந்த கட்சி இல்லாமல் திரள்நிதி கிடையாது. என்ன நீங்கள் கட்சியோ கட்சி சாரா உறுப்பினர்களோ அந்த கட்சி வளர்ச்சிக்கு நீங்கள் 1 ரூபா கொடுத்தாலும் சரிதான், 1 லட்சம் கொடுத்தாலும் சரிதான், 1 கோடி கொடுத்தாலும் சரிதான், அதுக்கு பேர் தான் திரள்நிதி.